சிரியா நாட்டுல ஒரு பெரிய போர், கால் வெட்டுருச்சு ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தை கடைசியா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம கிட்ட இருக்க அந்த விசுவாசம், விசுவாசம். அந்த குழந்தைக்கு கால் வெட்டுப்பட்டுருச்சு. அந்த ராணுவ நண்பரிடத்துல அந்த குழந்தை சொல்லுது, குண்டு போடுறீங்கல்ல எல்லாரும், இருங்க, நான் செத்து போனா உங்க எல்லார பத்தியும் கடவுள்கிட்ட சொல்லுவேன். சொல்லிட்டு செத்துருச்சுங்க அந்த குழந்தை. இப்ப அந்த குழந்தைக்கு இருக்கிற விசுவாசம் நம்மிடத்தில் இருக்கிறதா? விசுவாசத்துடன் ஒன்றை பிடித்துக் கொள்ளுதல், விசுவாசத்துடன் ஞானம் பெறுதல், இது பைபிள் வாசித்தால் வரும். நம்ம ஏழைகளுக்கு உதவணுமா? உதவணுமா? சரி, நீங்க கியூல நிக்கிறீங்க, ஓகே, 20 பேர் நின்னுட்டு இருக்காங்க, 3 மணி நேரமா நிக்கிறீங்க, கவுண்டர் ஓபன் ஆகல. நின்னு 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 பாக்குறீங்க, 3 மணி நேரம் ஆச்சு. அப்போதான் கவுண்டர் திறக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து நிக்கிறார். சரியா? அப்போ ஒரு முதியவர் ஓடி வர்றார், ரொம்ப வயசா, ஐயா என்னால நிக்க முடியாதுயா, எனக்கு நான் போயிட்டுமான்னு நீங்க ஃபர்ஸ்டா நிக்கிறீங்க, உங்ககிட்ட கேட்கிறார். வேதம் படிக்கிற பிள்ளைகள் என்ன செய்வீர்கள்? ஆ, விட்டுருவீங்களா? நீங்க எங்க நிப்பீங்க? இங்கேதான் நீங்கள் தோற்றீர்கள். யாரை கேட்டு இரண்டாவது இடத்தை பிடித்தீர்கள்? இரண்டாவது இடத்திலும் ஒருவன் 3 மணி நேரமாக காத்திருக்கிறான். அவன் அனுமதி இல்லாமல் அவன் இடத்திற்கு போவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி தந்தது? அவனுக்கு நீங்கள் உங்கள் முதல் இடத்தை விட்டுக் கொடுத்தீர்கள் என்றால் அவன் 21வது இடத்தை தான் நீங்கள் போய் பெற வேண்டுமே தவிர இரண்டாவது இடத்திற்கு போவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்கின்ற தெளிவு விவிலியம் போன்ற நூல்களை படிக்கின்ற பொழுது உங்களுக்கு வரும். அவங்ககிட்ட கேட்டீங்களா பர்மிஷன்? டக்குன்னு பின்னால போயிட்டீங்க. உங்க ஜெனராசிட்டினா நீங்க அனுபவிங்க, நீங்க போங்க, நீங்க போய் நில்லுங்க. அடிப்படையில் சில விஷயங்கள் நமக்கு தெரிவதே கிடையாது. ஏன் தெரியுமா? மேம்போக்காக படிக்கிறோம். ஆழமான ஞானம் கிடைக்க வேண்டும் என்றால் நான் சொல்றேன் பாருங்க, மிக நுட்பமான சொற்கள், சொல்லாத ஒலிகள், பார்க்காத சில அசைவுகள் எல்லாம் உங்கள் கண்ணிற்கு தெரியும். அதனால் தான் படித்தவர்களை பார்த்து உடனடியாக நாம் ஃபாதர் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு போய் உட்கார்றோம். அவங்களுக்கு முன்னால் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னு போய் உட்கார்றோம். ஏனென்றால் நாம் பார்க்காத பல விஷயங்களை அவர்களால் காண முடியும். ஏனென்றால் அவர்கள் இதை வாசிப்பவர்கள். புத்தகத்தை வாசியுங்கள். நீங்கள் வாசிக்கின்ற பொழுது கேள்விகள் வருகின்றதா? அந்த கேள்விகளை பக்கத்திலே நோட் போட்டு வைங்க. நிறைய வாசிக்கின்ற பழக்கம் இருந்தால் அதற்கான பதில் உங்களுக்கு இறைவன் தருவார். அப்படி இல்லை என்றால் பெரியவர்களிடம் கேட்டு அதற்கான பதில் பெறுங்கள்.